Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் ஆறாம் தேதி அன்று யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் என் செல்லப்பிள்ளை உனக்கு கிடைக்கும். நிச்சயமாக உன் கையில் வந்து சேரும் என் செல்லமே. அந்த சமயத்தில் இந்த சாயப்பா என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்க பிறத்தான் சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். யார் உனக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நீ நல்லதையே செய்துவிடு. அதே சமயத்தில் யார் உனக்கு துன்பங்களை கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்பத்தையே கொடு. யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதையே செய்துவிடு. வாழ்க்கையில் நீ செய்கிற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும். அதை ஒருபொழுதும் மறந்து விடாதே. இதோ உனக்கான நிம்மதி மகிழ்ச்சி அளிப்பேன். நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி, நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணம் வலிமையாகி உன் வாழ்வு சீரும் சிறப்பாக மாறும். உன் சாயப்பா சொல்வது போல் நடந்து கொண்டால் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் வரும் ஆறாம் தேதிக்குள் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. பிறகு வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நிச்சயமாக நல்லதொரு வாழ்க்கையில் வாழச் செய்வேன். உன்னை பாதுகாக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நிச்சயம் இந்த மாற்றம் திருப்பு முனையாக இருக்கும், வெளிச்சத்தை தரும். நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அது நடக்கப் போகிறது. இனி துன்பம் இருக்காது, சந்தோஷம் அதிகரித்து இன்பமடைய பல நல்லதொரு நிகழ்வாகத்தான் இருக்கும் என் செல்லமே. அதே சமயத்தில் வெற்றியாளர்கள் அவர்களுடைய கடினமான உழைப்பால் வெற்றியை பரிசாக பெற்றுக்கொண்டவர்கள். யாராவது வந்து உன்னை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்க வேண்டாம். நீ தன்னந்தனியாகத்தான் உயரத்திற்கு வந்து சேர வேண்டும். முதுகுக்கு பின்னாடி பேசி துரோகம் துரோகி ஆவதை விட முகத்துக்கு முன்னாடி பேசி எதிரியாவது எவ்வளவோ மேல்தானே. நமக்கு நாம் மட்டும்தான் என்று இந்த வாழ்க்கை நமக்கு அடிக்கடி சொல்லும். ஆனால் அதை நம்பாமல் நாம் யாரையோ நம்புவோம். எவன் ஒருவன் தன் அறிவின் அகந்தையால் பிறரை அவமதிக்கின்றானோ அவன் அறிவே இல்லாதவன் என்றாலும் மந்தமான புத்தி உடையவன். உன்னால் செய்ய முடியாததை, கடைபிடிக்க முடியாததை மற்றவர்களிடம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏனென்றால் நீ தியாகம் செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே உலகில் உள்ள மற்றவர்களை வெல்ல முடியும். உன்னை பற்றி எண்ணாத நேரத்தில் மட்டுமே நன்மையையும் உண்மையான வாழ்க்கையையும் நீ அனுபவிக்கிறாய்.
அதே சமயத்தில் எதையும் தெரியாது என்று சொல்லாதே. சாதிக்கும் துணிவோடு அஞ்சாத போர் வீரனைப் போல செயல்பட வேண்டும். ஆசைக்கு கண்ணில்லை, அது மனிதனை நரகத்தில் தள்ளிவிடும். அன்பில் கரைந்துவிடு, அது உன்னை சொர்க்கத்தில் சேர்த்துவிடும். எதிர்ப்புகள் இருக்கிறதே என்பதற்காக உன் கருத்துக்களை முடக்காதே. தற்போது அங்கீகாரம் பெற்ற கருத்துக்கள் எல்லாம் ஒரு காலத்தில் எதிர்க்கப்பட்டவைகளேதான். உனது எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தையே உருவாக்குகிறது. எல்லோரும் நல்லவர்களாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எல்லோரிடமும் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. எங்கே விழுந்தோம் என்பதை விட எங்கே நம் கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பார். அடுத்த முறை விழவே மாட்டாய். வாழ்க்கையில் சில மனிதர்களிடம் கேள்வியையும் சில மனிதர்களிடம் பதில்களையும் எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லதுதான். புகழ் என்பது எப்போது வேண்டுமானாலும் ஒரு சின்ன செயலின் மூலமாகவும் வரும். ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே ஒரு சிறந்த மனிதராக விளங்க முடியும். மாற்றங்கள் வரவேற்கத்தக்கதுதான். அது வரவேற்கத்தக்க மாற்றங்களாக இருந்தால் என்னை ரகசியமாக வீழ்த்தும் ஒரு நண்பரை விட நேர்மையாக ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு எதிரி வேண்டுமல்லவா? நிச்சயமாக வேண்டும். அடிக்க அடிக்கத்தான் இரும்பு உறுதியாகும். அடி வாங்க வாங்கத்தான் உன் வாழ்க்கையும் வளமாகும். ஆகவே கஷ்டம் தெரியாமல் வளர்ந்து கஷ்டப்படுவதை விட கஷ்டமே தெரியாமல் வளர்ந்து கஷ்டப்படுவதை விட கஷ்டத்தோடு வளர்ந்து கஷ்டம் இல்லாமல் வாழ்வதே மேல்தானே. நான் சொல்வதை ஒரு முறைக்கு இரண்டு முறை கேள், நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதையும் கடந்தாக வேண்டும் எனும் பொழுது அதை விதி என்று கடக்க முயற்சிக்காதே. மதியால் கடக்க முயற்சித்துப்பார். விதியை வெற்றியாக மாற்று. ஆம் செல்லமே, நீ விதைத்ததுதான் விதி என்ற ரூபத்தில் உன் முன்னால் நிற்கின்றது. உன் தலையில் விதைத்ததை நீதான் அறி அறுவடை செய்ய வேண்டும். களைகளை அகற்றிவிட்டால் அறுவடை அமோகமாகும். வெற்றி அடைந்தால் அதிர்ஷ்டத்தின் விதி, வெற்றி அடைந்தால் அதிர்ஷ்டத்தின் விதி. அதே சமயத்தில் தோல்வி அடைந்தால் தலை விதி. எதுவும் நடக்காவிட்டால் எல்லாம் என் விதி. வாழ்க்கையில் விதிமுறைகளை உருவாக்காதவனே விதி என்கிறான். ஆகவே நான் சொல்வதை சற்று கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை கேள் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். அதே போலத்தான் வாழ்க்கை என்னும் ஆழ்கடல் அனைவருக்கும் ஒன்றேதான். வாழ்க்கை என்னும் ஆழ்கடல் அனைவருக்கும் ஒன்றேதான். அதில் மூச்சடக்கி மூழ்கினால் முத்துக்கள் கிடைக்கும்.
தன் நம்பிக்கையுடன் உழைப்பு வலிமையுடன் வளைந்து வலை வீசினால் மீன்கள் கிடைக்கும். எதுவுமே செய்ய முன்வராமல் வாழ்க்கை என்னும் கடலில் கரையை மட்டும் தொட்டால் கால்கள் மட்டுமே நனைந்து ஈரமாகும். பிறகு உனது வாழ்க்கையே ரணமாகும். நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? ஆகவே இனி வாழ்க்கையில் யார நம் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடம்பே அதுதான். நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாகத்தான் வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருக்காது. துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சற்றும் எதுவும் இல்லாதது போல் சுற்றி திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட அந்த இடத்தில் சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லது. உன் மௌனம் திமிரல்ல, உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன் இந்த சாயப்பா. மரியாதை இல்லாத மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேசாதே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து நிச்சயமாக நல்லதொரு மகிழ்ச்சியை பெறுவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. ஆம், நாளை நிச்சயமாக யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன் கையில் கிடைக்கும் என் செல்லமே. அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.